Good morning.
Rahu காலத்துல கும்பிடக்கூடாது.
Good morning. Good morning. என்ன என்ன பார்த்துட்டு இருக்க?
வீடு இல்லை, நல்ல நேரம் பார்க்குறேன் நான். காலையில் ஒம்பது பதினஞ்சு to ten fifty five bar ஆகிப்போச்சு.
பாராயி போச்சா? என்னடி ஏஜ் பாரான மாதிரி சொல்ற?
ஏஜ் ஆமாம், பார் ஆகிப்போச்சு. கௌரி நல்ல நேரத்துலலாம் நம்ம அந்த மாதிரி வளர நம்ம கிடையாது.
ஆ.
ஸோ அதனால மாலை ஃபோர் ஃபார்ட்டிலேருந்து அந்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அதுக்குள்ளே நம்ம வந்து சாமி கும்பிட்டு இதெல்லாம்.
என்னடி தாபா தாபா? அது இந்தியன் டைம் தெரியுமா?
இந்தியன் டைம்
அப்போ ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்னா ஒன்றரை ஹவர் முன்னாடினா எவ்வளோ வரும்?
இந்தியன் டைமுக்கு நம்மளால ப்ரிப்பேர் பண்ண முடியாது. இப்போ இந்த இருக்க டைமை இப்படி வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்.
அதான் அப்படி எதுக்கு வரணும்? இது போட்டிருக்கிறது வந்து இந்தியன் டைமுக்கு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அது நம்ம துபாய் டைமுக்கு கன்வெர்ட் பண்ணி தானே சாமி கும்பிடணும்.
ஆ கன்வெர்ட் பண்ணணும். நம்ம இந்தியன் நம்ம துபாய் டைம் எப்போ வருது?
ஆமாம், ஃபோர்.
சாயங்காலம் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் தானே, அதுக்குள்ளே நம்ம செஞ்சு முடிக்கணும். இந்தியன் டைம் மாதிரி போனோம்னா இப்போ இந்தியன் டைமில் எவ்வளோ டைம் டைம் இருக்கும் தெரியுமா? ஒரு மணி இருக்கும். இப்போவே எங்கள் அம்மா எல்லாம் பண்ணி முடிச்சு எல்லாம் குக் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் அந்த அளவுக்கு இல்லை,
உங்கள் அம்மா பற்றி உங்கள் அம்மா பற்றி பேச வேணாம். அவங்க அவங்க காலையிலே எந்திரிச்சு நல்ல பிள்ளையா குக் பண்ணியிருப்பாங்க. நம்மளே மாதிரி பத்து மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்க்குறவங்க கிடையாது அவங்கெல்லாம்.
அதனால இந்த டைம் கன்வெர்ட் பண்ணி ஆகணும். வேற என்ன பண்ண முடியும்?
ஸோ அப்போ மூணு மணிக்கு கு- சாமி கும்பிடணும்.
மூணு மணிக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்.
துபாய் டைம் மூணு மணிக்கு
துபாய் டைம் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நம்ம வந்து இது பண்ணணும்.
பண்ணணும்.
இந்தியன் டைம் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்தியன் டைம்ல எப்படி நம்ம அதுக்கேற்ற மாதிரியே கொண்டு பண்ண முடியும்?
ஸோ அதனால் துபாய் டைமில் மூணு மணி மூன்றரைக்குள்ளே சாமி கும்பிடணும். இல்லைன்னா சாமி ஓடிடும்.
ஏய், இந்த டைம் தான் துபாய் டைம்லேயே நம்ம பண்ணிக்கணும். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் குள்ள நம்ம சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணிக்கணும்.
ஸோ நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால்குள்ளேயா
நம்ம இந்தியன் டைம்ல ஏங்க இந்தியன் டைம்ல எப்படிங்க மாற்ற முடியும்?
உனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்ப நான்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
சரி, ஓகே.
அது மாதிரி
ஹாப்பி ஆயுத பூஜை, happy Saraswati பூஜை.
happy ஆயுத பூஜை, Saraswati பூஜை.
Welcome to
DD atrocities. காலையில் வாங்கல், காலை வணக்கம்.
காலையில். அப்போ மாலையில் வேணாமா?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
ஸோ வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பொங்கல் வச்சு வேறு எது எதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போக போகிறோம் இன்னைக்கு.
ஆமா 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 ஆமா.
ஆமாவா இல்லையா? ஆண்டி எல்லாத்துக்கும் இவ்வளோ- சரி,
ஏய், பூஜை சரஸ்வதி பூஜை பண்ணி நம்ம சாமி அதெல்லாம் கார்ல வைக்கும்போது இன்னைக்கு ஃபுல்லா கார் எடுக்க கூடாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீயா சொல்லு.
உன் சாமி சரஸ்வதி கிட்ட போகுது, தியானம் நிலைமையில இருக்கும். அதனால அதனால அது கார் எப்படி எடுப்ப நீ?
தியான நிலைமை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பார்த்தா இங்கெல்லாம் யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, வீட்டை க்ளீன் பண்ணலாம்.
வா, அது எடுக்காது, நான் கீழே கச்சரா குச்சராவா ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
சரி பார்ப்போம்.
ஜிஃப் வச்சு க்ளீன் பண்ணு.
ஜிஃப்பை வச்சு பெரிய சோப்பு தண்ணி ஊத்துறி. ஜிஃப்பு வச்சு ஜிஃப்பை வச்சு விண்டோ க்ளீன் பண்ணுற மொதல் ஆள் இவ தாங்க.
அப்படிதானே பண்ணுவாங்க. நான்
ஜிப்பை வச்செல்லாம் விண்டோ க்ளீன் பண்ணக்கூடாதுடி. ஜிப்பு வந்து ஸ்டவ்வு.
போன வருஷம் இந்த துரை வந்து வேலை கிளம்பி போயாச்சு, சாயங்காலம் தான் வந்தது. அப்போ ஃபுல்லாக நான் தான் பண்ணேன். என்னை இதை வச்சு தான் நான் அதை க்ளீனே பண்ணேன். என்கிட்டயே இல்லாத இதெல்லாம்
இப்போதான் தெரியுது ஜிஃப்பு எப்படா இவ்வளோ டப்பா க்ளீன் ஆகுதுன்ட்டு, சி காலி ஆகுதுன்ட்டு. ஏ ஜிஃப்பு வந்து அடுப்பு க்ளீன் பண்ணலாம், ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணலாம், டிவி பேனலு.
இதுல போ இது போட்டிருக்கிறது தான் பண்ணணும்னு இல்லை, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
அதான் நீ பைத்தியமாச்சே, நீ என்ன வேணா பண்ணு, யார் கேட்க போகிற வேலை இப்போ. அதில் கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா என்னோட இதில் தான் நான் க்ளீன் பண்ணுவேன், இல்லைன்னா நீ க்ளீன் பண்ணு.
கூட என்கிட்ட நீ போய் எடுப்போ, என்ன வேணுமோ அது எடுப்போ.
என்ன சோப்பு தண்ணி மட்டும் தாடி விண்டோலாம்.
சோப்பு தண்ணிக்கு நான் எங்க போறது? நானே மேலு, நானே நானே மேலு. இது ஃப்ளோர் கிளீனரு.
எப்படி?
ஏய் என்ன கிளீனராக இருந்தால் நான் நுர வருதுல்ல நமக்கு
ஐயோ ஐயோ, இதுல வாசனை திரவியம் தான் வரும்.
வாசனை பாரு அவ்வளோ. நான் வந்து க்ளீன் பண்ணுறது ப்ராப்பராக க்ளீன் பண்ணுவேன், இல்லைன்னா நான் க்ளீன் பண்ண மாட்டேன்.
ஏங்க இந்த மாதிரிலாம் யாரும் இது பண்ணாதீங்க. முதல்ல வெறும் கிளாத்தில் அது நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜிஃப்பை வச்சு நம்ம க்ளீன் நல்லா சுத்தம் பண்ணோன்னா அதுலேயே நல்லா வந் பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். இவன் சொன்னாவே கேட்க மாட்றான்.
சாலா நீ யாருடா?
அந்த துணி எடுக்காத, ஏற்கனவே ஈரம் பண்ண துணி எடுத்துக்கோ.
க்ளீன் பண்ண கொடுக்குற துணி இது. அக்காவோட பழைய அக்காவோட பழைய நைட்டி.
அந்த நைட்டி இந்தா.
இவ்வளோ துணி, இந்த துணியில தான் நான் க்ளீன் பண்ணணும்.
ஆ பண்ணலாம். குட்டியா எடுடா, பெருசு பெருசா எடுத்து போடுற மாதிரி ஆயிடும்.
ஏ காசு போட்டு வாங்கலடி, உன்னால போட முடியாம கிழிஞ்சு போன நைட்டி. இதுல இதுல பெருசா எடுத்தா இல்ல சிறுசா எடுத்தா இல்லடி.
சின்னசா எடுத்தாதான் நல்லா இருக்கும். அது தொடச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டுற. இவ்வளோ பெருசா தூக்கி போட இந்த மனசு வராது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அழுக்கு துணி தூக்கி பாருங்க, எதுக்கு மனசு வரணும்.
எடுத்தது பண்ணடா.
ஓகே க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
இந்த ஒன்று தான் சார், மற்றது வீடு, அப்புறமா இது ஃப்ரிட்ஜு எங்கே இருக்குது, இது எல்லாமே நான் க்ளீன்.
நாடகமாடு நாடகமாடு எவ்வளவு வேணா நாடகமாடு, நீ சொல்றது தானே.
சரி, ஆனால் வீட்டில் கணவன்மார்கள்லாம் இப்படி இருந்தால் எப்படி தான் இதை பண்ணுறதோ. இருந்தாலும் இல்லையா இருக்குது, இல்லைனாலும் வருத்தமாக இருக்குது. ஷிட்.
என்னடி சிட்டு
தட தினேஷ் தனிங்க.
இதெல்லாம் வீடியோ எடுக்காதடி.
உன்னை எப்படி ராஜ ரோஜா பார்வையில் பார்த்தாங்க எல்லாரும்.
ராஜு ரோஜனா.
இப்போ வீட்டு வேலை செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் உங்கள் அம்மாலாம் பார்ப்பாங்கல்ல.
ஆமா, அவங்களுக்கு அஞ்சு பைசாவுக்கு நான் வேலை பார்க்கறது இல்ல.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் இன்னும் பொங்குதே.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஓடிருடி.
ஐயோ அச்சோ பாவம் செல்ல பிள்ளை.
ஏன்டா வீட்டில் இருக்கேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் என் பாய்ஸ் ரூமுக்கே போகிறேன். அங்கெல்லாம் நாங்கள் எந்த ஃபெஸ்டிவலுமே கொண்டாட மாட்டோம்.
சின்ன வயசுல கொண்டாடி இருப்பல, பதினஞ்சு வயசு பதினஞ்சாவது வயசுல, பத்தாவது வயசுல.
அதெல்லாம் நான் எங்கள் அம்மாவை ஈஸியாக ஏமாற்றிடுவேன் நான் வேலை செய்கிறேன்னு.
ம்
இங்கே என்னடான்னா அதை ஏமாற்றவும் முடியல. எல்லா வேலையும் என் தலையிலே கட்டுற வேற.
இருக்கிற இந்த குருவிக்கூடான இந்த வீட்டில் நீ இவ்வளோ இது சொல்றியே, நமக்கு ஒரு ஃப்யூச்சரில் மாளிகையாக கெட்டுவோமே, அப்போ என்ன
அழுக்கு அழுக்கு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊற்றிடுவேன், ஓடி போயிடும்.
அப்போ என்ன பண்ணுவ? இதெல்லாம் ட்ரைனிங் வேணாமா?
ஆள் வச்சு
ஆணியா புடுங்க வேணாம்.
ஒரே ஒரு விண்டோ தான் க்ளீன் பண்ணேன், முடியலே.
பாத்தியா பாத்தியா, போன வருஷம் நான் இது எல்லாமே க்ளீன் பண்ண, நீ அதை அருமை உனக்கு தெரியும்.
நான் க்ளீன் பண்ண விண்டோ பாருடி எப்படி பளபளன்னு இருக்கு.
அதை விட பிரபல பல பலன்னு நான் வைக்கலடா, நீ தாண்டா வச்சு கொடுத்துருக்க செல்லமே.
அடுத்து வேற ஏதோ பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் என்ன டோர் டோர் துடைக்கணும்.
கதவு அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீ அப்புறமா நீ உன்னோட ராஜா சோஃபால போய் உட்காந்துக்கலாம்.
கணவர்களே இந்த மாதிரி கணவர்களே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அன்னைக்கு வேலையே இல்லாட்டி தயவு செஞ்சு ஆஃபீஸ் போயிருங்க.
ஆ
டங்கு வர கிழிச்சிருவாளுங்க, முடியல.
அப்புறமா அவங்க பொண்டாட்டிங்க அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது. நீ ஏதாவது ஐடியா தருவியா? மாட்டேல.
எனக்கு யாராவது ஐடியா தந்தாங்களா? இல்ல இல்ல, அவங்கவுங்க மாட்டிக்கிட்டோம்.
எங்கிட்டு காப்பாத்துறது? அதெல்லாம் பார்டர் தாண்டியாச்சு. நான் கத்தனப்ப ஒருத்தன் காப்பாத்தவல்ல.
இது ஒரே ஒரு டோர் தான், நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நாலஞ்சு டோராக வச்சுக்கோங்க. கிச்சனுக்கு ஒரு டோரு, ரூமுக்கு ஒரு டோர், அந்த மாதிரிலாம் இருந்தால் என்ன பண்ணுவேன்? இல்லைன்னு க பெருமைப்பட்டுக்கோ. வெறும் ஒரு ஒரு இழு ஒரு அழு தான், அவ்வளோதான்,
அழு மட்டும் தாண்டி இருக்கு என் வாழ்க்கையில.
முடிஞ்சிச்சு. எல்லாத்துக்குமே அழுவாதடா. ஒரு டோருக்கே ஓகே,
சரி டோர் தொடக்கிறேன்டி, தொடக்கிறேன். அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு தான், தொடக்கிறேன் தொடக்கிறேன்.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அவங்க போய் உட்காந்துக்கும். ஆனந்த சாயம்
கட் பண்ணிரு வீடியோவை, சவுட்டு மணி திட்டிடுவேன்.
டீ வச்சு தரவா?
ஒன்றும் தேவையில்லை எனக்கு.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
பாப்பா சாமிலாம் செட் பண்ணிட்டேன், நீ சாப்பாடு எப்போ தான் ஆக்குவ? இப்போ தான் மெட்ராஸ் சமையல் பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டிஃபி அக்கா. எந்த காலத்தில் எல்லாத்தையும் ஊற வச்சு மக்களை இப்போ தான் வந்து அவள் அடுப்பே பற்ற வச்சிருக்கா. மணி ரெண்டு.
அப்படிலாம் இல்லை.
சரி எப்படி நீ தான் சொல்லு.
ஏய் என்ன மணி ரெண்டு ஆனா என்ன?
என்ன என்ன குரல் இது?
நான் தான் சொன்னேனே டைமிங் சாயங்காலம் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு இது பண்ணணும். ஆனால் மதியானம் சாப்பிட்ருவோம்.
ஆ சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுவியா? சாப்பிட்டுட்டுலாம் சாமி கும்பிடக்கூடாதுடி, சாமி கும்பிட்டு தாண்டி சாப்பிடணும்.
சரி சாமி கும்பிட்டுருவோம், அதில் என்ன இருக்கு, செஞ்சிடலாம்.
அதுக்கு நீ ஏதாவது சமைச்சா தானே சாமி கும்பிட்றதுக்கு. சுற்றி சுற்றி உன்கிட்ட தான் பிள்ளை இருக்கு.
என்னமோ காலையில என்னமோ நம்ம காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி நான் வந்து இது பண்ண மாதிரி தான் சொல்கிறேன். நம்ம லே லேட்டாக எழுந்திச்சிட்டோம்.
நீ ஏஞ்சதே பத்து மணிக்கு.
அப்படி இல்லை,
ஏஞ்ச உடனே பார்லி கஞ்சி குடிடானா நீ வந்து தோசை தான் வேணும்னு சொல்லி தோசை சாப்பிட்ருக்க. அது கொஞ்சம் நேரம் லேட் ஆயிடுச்சு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அதுக்கப்புறம் சாமி கும்பிடலாங்கிற ஐடியா உன் அறிவு உதயத்தில் வந்திருக்கு.
என் வேலை முடிஞ்சுச்சு. நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுட்டேன். இன்னும் இவ குளிச்சு இப்போ தான் சமைச்சிட்டு இருக்கா.
வே ஐயோ வேணாம், என்ன பேச வைக்காத, வேணாம்.
பேசிதான் பாரு. ஆமாம், எல்லா கத்தியும் தூக்கி இங்கே வச்சுட்ட.
ஆ ஆயுத பூஜைலாம் ஆயுதங்கள்லாம் வைக்கணும்ல.
எந்த கத்தியை வச்சு சமைப்ப? சரிடி, எதை வச்சு சமைப்ப?
சமைக்கிறது அது ஒரு குட்டி கத்தி இது எடுத்துப்பேன்.
அதுலேயே முடிச்சிருவ வேலையை.
அது எல்லாம் இப்போ எல்லாம் முடிச்சுட்டு அது நல்லா கழுவிட்டு சாமிக்கு இதில் வைப்பேன்.
என்ன செய்ய போற? என்ன செய்ய போற? அது என்னது? நான் ஒரு கடலை கேட்டால் இவ இவளுக்கு தெரிஞ்ச ஒரு கடலையே வேக வச்சு அதில் தேங்காய் போட்டு ஏமாத்திடுவா.
இந்த வெள்ளைக்கடலைங்க, வெள்ளைக்கடலை தாங்க செய்வாங்க எல்லாரும்.
என்னங்க என்னங்க வெள்ளை கடலை?
வெள்ளைக்கடலை தான் செய்வாங்க, வேற என்ன கடலை இருக்கு?
சுண்டல்.
பேக்
அது சுண்டல், கடலை கிடையாது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
சரி, வெள்ளை சுண்டல் வேக வைக்க போகிற. அப்புறம்
வெள்ளை சுண்டல் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ கேட்ட சக்கரை பொங்கல் வச்ச வேலை தான் வச்சுட்டு அது இது செஞ்சு
ஆ பொரிய வச்சு சாமா சாமியவே ஏமாத்திடுவ. அப்புறம் வேற என்ன?
சாமிக்கு தே சா சோறு போட்டு அந்த மாதிரி நான் பண்ணதெல்லாம் கிடையாது. நானும் சரி என் வீட்லேயே அது யாரும் பண்ணது. நாங்கள் வைப்போம் வச்சுட்டு எப்பவுமே எங்கள் அப்பா சாயங்காலம் தான் வருவார். சாயங்காலம் வந்துட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு பொரி அவெல்லாம் வச்சுட்டு ஸ்வீட் ஏதாவது வச்சுட்டு சாமி கும்பிட்டுருவோம். அப்படிதான் சா கா சாயங்காலம் சாமி கும்பிட்டு தான் அடுத்த நாள் காலையில் விஜயதசமி வரும். அதில் ஏதாவது நாங்கள் அது ஒரு புக் எடுத்து நல்லா படிச்சுட்டு அதை எழுதிட்டு
எனக்கு தெரியும், மூணு நாள் வந்து புக் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே உன்னோட மெயின் புக்கெல்லாம் அதில் வச்சிருவேன்னு மற்ற சொல்லியிருக்காங்க. வேணும்னே வச்சிருவாப்பா, படிக்கவே மாட்டாப்பான்னு.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அப்படிதான் பண்ணியிருக்கு. சரி, இன்னைக்கு நீ வீட்டில் இருக்க, ஒருவேளை இவனும் சா போன வருஷம் மாதிரி சாயங்காலம் தான் வந்தான் அப்படின்னா நாங்கள் இது பண்ணியிருப்போம். நான் சொல்கிறேன்.
சரி சீக்கிரம் சம
இப்போ உனக்கு சமைக்கணும் அவ்வளோதானே, பாரு முடிக்கிறேன்.
ச சக்கரை பொங்கல், சுண்டல் வேக வச்சது, பொரி, வாழைப்பழம் வாழைப்பழம்.
வாழைப்பழம் இருக்கு.
ஸோ இதெல்லாம் வச்சு சாமிக்கு கும்பிட போகிறோம் நாங்கள்.
ஆமாம்,
கோயிலுக்கு போகணும் தெரியும்ல?
போய்க்கலாமா போய்க்கலாம். நான் எல்லாம் முடிச்சுட்டு சாமி நல்லா முடிச்சுட்டு சாப்பிடவும் செஞ்சுட்டு கோவிலுக்கும் போயிட்டு வரலாம்.
அவசரப்படுத்தாதடா, மறந்துடுவேன்.
எல்லாம் கரெக்டாக நடக்கும், நல்லபடியா நடக்கும் கண்டிப்பா.
எல்லாம் நடக்கும்ல.
சாமிக்கும் சாமி கும்பிட்டுட்டு உட்காரு.
சக்கரை பொங்கல் நல்லா ஸ்டிஃபி அக்கா சொல்கிறத பார்த்து செய். மண்டே சொரியாம செய். கன்றாவி
ம் போகலாம்.
குல்லா வேற.
ரொம்ப மும்முரமா பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க என்னாச்சு? கரண்டிய வளைச்சிட்டீங்க? அட அதுலயே சரி பண்ணிட்டீங்களே.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டா.
வேலை ஒரு வேலை தான் நான் சொன்னேன்.
எப்படி காலில் எவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கேன்.
ஒரு வேலை உருப்படியாக செய்யறது இல்லை. அது காலை இது பண்ணிட்டு வந்துருக்கான்.
இனிமேல் வேலை சொல்ல மாட்டியல்ல?
இன்னும் இன்னைக்கு நல்ல நாள் வேற, ஏன் இப்படிலாம் பண்ற?
ஏ நான் என்னமோ காலை போய் கிழிச்ச மாதிரி பேசுகிறேன். அது ஏதோ கிளாஸ் கீழே விழுந்து கிடந்திருக்கு, அதில் ஏற்றிருச்சு காலு. சரி சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம்.
போய் உட்காரு போ.
என்ன கொடுமை சரவணன் இது.
என்ன பண்ணுறீங்க டாக்டர்?
ம் பேஷண்ட்டு
ஆ
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
என்னடி சவுண்டு வருது?
பேஷண்ட்டுக்கு கால் அடிபட்டிருக்கு, அதனால இது சொன்னது ஒரே ஒரு வேலை தான். எந்த வேலை சொன்னேன்னா அங்கே அங்கே இருக்கிறத கொஞ்சம் ரெண்டே ரெண்டு பாதம் தாடா கழுவி வச்சிருடா, அவ்வளோதான். அதுக்கு தான் நீ என்ன நீ என்ன சொல்றியா கழுவி வைக்கிறதுக்கு, இனிமே என்ன கழுவவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி
கோயிலுக்கு வேற போகலான்னு சொன்னேன், போக முடியாம இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
உன் ஆசைப்படி உன் மனசுப்படியே நடந்துச்சா? உன் மனசுப்படியே நடந்துச்சு.
எனக்கு கோயிலுக்கு போகணுன்னு தான் இருந்துச்சு,
ம் நான் சொன்னனால என்னமோ கோவிலுக்கு போகணும்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஐயோ கோவிலுக்கு வேற போகணுமா வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதனால காலத்து பேர் ரத்தம் வந்து நல்ல நாள் அதுவுமா சுபிக்ஷமா சந்தோஷமா இருங்க.
அடிபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.